ஐவின்ஸ் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஐவின்ஸ் தமிழின் இன்றைய பார்வை. அடர்ந்த காட்டில் பிஞ்சு குழந்தைகளுடன் தனித்து வாழும் குடும்பம். இலங்கையில் உள்ள அடர்ந்த காடு ஒன்றினுள் பச்சிளம் குழந்தைகளுடன் தனித்து வாழும் இளம் குடும்பம் ஒன்று பற்றிய தகவல் வெளியாகி அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. அனுராதபுரம் மாவட்டம் ஹபரணை ஜுவக்பிட்டிய பிரதேசத்தில் உள்ள அடர்ந்த காட்டு பகுதியில் மூன்று பச்சிளம் குழந்தைகளுடன் ஒரு குடும்பம் வாழ்ந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தங்களுடைய வாழ்க்கையை பொருளாதார ரீதியாக எதிர்கொள்ளும் சக்தியின்றியே தாம் இவ்வாறு வாழ்ந்து வருவதாக இவர்கள் கூறியுள்ளனர். அக்காட்டினுள் குடிசை ஒன்றிலேயே இவர்கள் வாழ்ந்து வரும் நிலையில் மழைக்காலங்களில் பெரும் அசௌகரியங்களை எதிர்கொள்வதாகவும் மிகச் சிறிதான அந்த வீட்டில் குடிநீர் வசதியோ மின்சார வசதியோ இல்லை எனவும் அவர்கள் தெரிவித்துள்ள நிலையில் இந்த சிறிய வீடு அடர்ந்த காடுகளால் சூழப்பட்டிருப்பதால் பாதுகாப்பு கருதி இரவில் மரத்தில் குடிசை அமைத்து வசித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். இளம் குடும்பஸ்தரான குடும்பத் தலைவர் மரத்தில் அமைக்கப்பட்டிருந்த குடிசையிலிருந்து விழுந்து தற்போது ஊனமுற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் தமது குழந்தைகளுக்கு தேவையான வசதிகளையோ பாதுகாப்பையோ செய்வதற்கான வசதிகள் தம்மிடம் இல்லை என குழந்தைகளின் பெற்றோர் தெரிவித்துள்ளனர். தற்போது நாட்டில் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடி இவ்வாறானதொரு நிலைமையை ஏற்படுத்தியுள்ளமை மிகவும் கவலைக்குரிய விடயமாகும். நன்றி. மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கோபிகை. எங்களுடைய செய்தி பார்வை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்து உதவுங்கள்.